ஆம், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஆம், என்னோட முதல் படத்தோட ரிலீஸ் ஆக போகுது. ஆம், ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்துல நீங்க ஃபீமேல் லீடா ஒரு ஃபீமேல் லீடா நடிச்சிருப்பீங்க, நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா நான் நம்பிக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு நான் என்னோட ஸ்டார் டீமுக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் தான் thank you சொல்லணும். ஆம், அது மட்டும் இல்லாம என்னோட தாய்மொழியான தமிழ்ல ஒரு படம் பண்றதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றதுக்கும் பண்றதை நினைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Um, I'm going to make this speech short. I just want to thank a few people. Um, I want to thank uh, my producers, Mister Mister Rupak and Mister Sagar from Riceys Productions and Mister P V S N Prasad sir uh, for giving me this incredible opportunity and for believing in me. இவ்வளோ ஒரு நல்ல படத்துல எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணாலுமே அந்த என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. So thank you so much for this particular opportunity. The next most important person I would like to thank is uh, Ilan sir. Um, நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறிட்டேன்னா நான் இளன் சாரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன். ஸோ உண்மையாகவே நான் உங்ககிட்ட இருந்து நிறையவே கற்றுக்கிட்டேன். So thank you so much, Ilan sir. And Kavin, உங்க கூட நான் நிறைய சீன்ஸ் பண்ணல, but I really want to say, ட்ரெய்லரை நான் உங்களோட தான் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் இப்போதான் படத்தை பார்க்க போறேன். Um, Kavin, my huge congratulations to you. கண்டிப்பா இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க பெரிய ஸ்டாரா வருவீங்க. உங்க உழைப்புக்காக கண்டிப்பா பெரிய ஸ்டாரா வருவீங்க. And uh, last but not the least, I would like to thank my parents and my family. Uh, without them, I would not be standing here today. I'm uh, very grateful for them for being a rock solid support system to me. Um, so thank you to them. And uh, I also actually want to thank the entire star team for choosing me to be a part of them, because um, every day நான் செட்டுக்கு போகும்போது, ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் படம்னால நான் செட்டுக்கு போகும்போது நான் பார்க்கறது என்னன்னா, I see every every single person on the crew, Ilan sir சொன்ன மாதிரி ஆஹ் படத்தை அவங்களோட படமாவே எடுத்து they put their heart and soul into everything they do for the film. And அதை பார்க்கும்போது தான் எனக்கு, ஓ, இதுக்காக தான் படம் பண்றாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ Um, I really want to appreciate the team for their spirit and uh, அந்த ஒரு ஸ்பிரிட், அந்த ஃபீலிங்காகவே கண்டிப்பா இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும். இந்த படம் வந்து uh, அந்த ஃபீலிங் வந்து நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துப்போம், கண்டிப்பா எல்லாருக்கும் டிரான்ஸ்லேட் ஆகும், ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் ஆகும்னு நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா எல்லாரும் படத்தை பாருங்க. I assure you that it will touch your hearts. Thank you.
Thank you so much photographers. நான் உங்க ஃப்ரேமை எடுத்துட்டு நான் நினைக்கிறேன், அப்பெல்லாம் எதுவும் இல்லை.
இவர் மகன் தந்தை காக்கும் உதவி இவன் தந்தை இன்னொன்றான் கொன்றனும் சொல் என்று வள்ளுவருடைய வாய்மொழி. அதற்கு தகுந்தா கூட என்னை உயர்த்திட்டாரு. இவனை பிறந்ததுக்கு அப்பா அம்மா என்ன தவறு செஞ்சாங்களோ அப்படி நினைக்கணும், அதை நினைக்க வச்சிருக்காரு. அதனால அவருக்கு தேவையான மகன் நான் ஒரு தகப்பனா இருந்து என்ன செஞ்சிருக்கேங்கிறத காட்டிலும் சிறு வயதிலேயே வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் நிறைய கலந்துக்குவான். நான் அழைச்சிட்டு போவேன். ஆஹ் அண்ணி ராமராஜன் ஒய்ஃப் நல்லி கூட என்னை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன பாண்டியம்மா உன் ஆசையெல்லாம் இளம் இருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி போகும்போது ஒரு புத்தக கண்காட்சியில வீர சிவாஜியா ஒரு கெட்டப்ப போயிருந்தாரு. ஆனா நான் இப்போ டிவிஎஸ் பட்டியெல்லாம் அவனை அழைச்சிட்டு போவேன். முருகர் கெட்டப்ப போன வண்டியில் அழைச்சிட்டு போனா பஸ்ல இருக்கிறவங்களாம் அவனை பார்த்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்த நிறையா. ஒவ்வொரு சிவாஜி கணேசன் உங்களுக்கு தெரியாது, சிவாஜி கணேசன் பார்த்தே இருக்காரு. ஆனா அந்த கேசட்டை வாங்கி போட்டு பார்த்துட்டு அதே ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு எல்லா ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் கூட்டிட்டு போவாங்க. ஒரு தடவை மேக்கப் போட்டு இருக்கும்போது ஒரே தலைவலிப்பா அப்படின்னா நான் போய் அந்த கிரீடம் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை பிடிச்சேன். கையெடுக்க அப்படின்னா என்ன கிட்ட ஸ்டேஜில் வந்து நீங்களா படிப்பீங்கன்னு கேட்டான். அது ஒரு ஆறு வயசு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கான்பிடன்ஸா இருந்தார். இவர் படிக்க வச்சு ஏரோநாட்டிக்கல் போயிட்டாரு, மெரிட்ல தான் போனார். இடையில ஷார்ட் பிலிம் என்ன வச்சு எடுத்தாரு. அந்த படிப்புல இருந்து எங்க விலகி போயிடுவானோங்கிற பயத்துல நான் சொன்னேன், நீ படிப்ப முடியாம அந்த துறைக்கு வராத, நான் தான் முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளா இருக்கேன், நான் இன்னும் அந்த நிலைக்கு வரல அப்படிங்கிறத கொஞ்சம் நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னேன். அதுக்கு அவர் கேட்ட ஒரு பதில், பட்டப்படிப்பு முடிச்சுட்டு வேலை இல்லாம ஒரு நாலு வருஷம் நான் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு சோறு போடுவீங்களா போட மாட்டீங்களா? கண்டிப்பா போடுவோம். அது மாதிரி நினைச்சிட்டு ரெண்டு வருஷம் கொடுங்க, நான் இயக்குனர் ஆகி காட்டுறேன்னாரு. ரெண்டு வருஷம் இல்ல, ஒரு வருஷத்துலயே ஆகி காட்டினார். இதை எதுக்கு சொல்றேன்னா, பெற்றோரா நம்ம வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய விருப்பப்படி போறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும். நான் கொடுத்தேன், அவர் வந்தாரு. கொடுக்காம நம்மளுடைய இதை காட்டிட்டு இருந்தோம்னா அவர்களுக்கு அந்த வளர்ச்சியை தடை பண்ணிடுவோம் அப்படிங்கிற நிலை வந்துருவோங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன்.
இதை விட்டுட்டு நான் வந்து இந்த படத்துல எங்க அப்பாவா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறத அவர் சொன்னதை, அது என்ன நடந்தது அந்த நிகழ்ச்சியை நான் விவரிக்க விரும்புறேன். நான் ஸ்டில்ஸ் வீட்டுல உதவியாளராக இருக்கும்போது நான் ஸ்டில் போட்டோகிராஃபரா ஒரு திரைப்படத்துக்கு போயிருக்கேன். அங்க இயக்குனருக்கு ப்ரொடக்ஷன் பர்சனல் அசிஸ்டன்ட்னு ஒருத்தர் இருப்பாங்க இயக்குனர், அவங்க தான் டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு என்னன்னா இயக்குனர் எப்படி சொல்லிக்கிறாரு, அந்த நடிகர் எப்படி நடிக்கிறாரு, நடிகர் எப்படி நடிக்கிறாரு, இயக்குனர் எப்படி நடிக்கிறாரு பார்த்து கம்பேர் பண்ணணும். இவர் சொல்ற மாதிரி அவர் நடிக்கலையே, அவர் வேற மாதிரி நடிக்கிறாரு, நானா இருந்தேன்னா இவர் சொல்ற மாதிரியே நடிப்பேன் எனக்குடைய கற்பனை அதை பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப ஆர்வமா. இந்த பையன் வந்தாரு, எனக்கும் அப்போ இருபத்தி நாலு வயசு தான், அவரும் சிறு வயது தான். வந்த உடனே என்ன பார்த்துட்டாரு, உன் மூஞ்சி வச்சுட்டு இங்க நிக்காத, அப்படி போயா அப்படின்னாரு. நான் திரும்ப உடனே அழுதுட்டேன். நான் கிராமத்துல இருந்து வந்த புதுசு, நம்ம நம்ம மூஞ்சிக்கு என்ன, நானும் பெரிய ஹீரோவா நினைச்சு தான் வந்திருக்கேன் மதுரையில இருந்து. என்ன இப்படி சொல்லிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் அழுதுட்டேன். அப்படியே செட்டுக்கு வந்து அங்கேயும் அழுதுட்டு கண் கண்ணீர் எல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியை பார்த்து நான் பேசுறேன், இந்த மூஞ்சி நீ அசிங்கப்படுத்திக்கல, இந்த மூஞ்சி சினிமா வரும், நான் நடிப்பேன், நான் துறையில வருவேன், அதை பார்க்கறது கூட நீ இருக்க மாட்டேன் அப்படின்னு என்னுடைய கோபத்தை அங்க வெளிப்படுத்தல, அந்த கண்ணாடி வெளிப்படுத்தல. அதை நான் மறந்துட்டு வந்துட்டு நேரா வந்து செட்டுக்குள்ள வரேன். கிளாப் அடிக்கிற சவுண்டு இருக்குது. திரும்பி பார்த்தா மனதில் உறுதி அந்த படம். அந்த பாரதியுடைய அந்த வார்த்தை என் மனசுல ஆழமா பதிஞ்சு, மனதில் உறுதி வேண்டும். அதே உறுதியோட நான் இருந்து இயக்குனர் வந்து பாலச்சந்தர். இப்ப பாலச்சந்தரை எப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்ப என்னுடைய ஆர்வம் வந்து இந்த இயக்குநர்கள் எல்லாம் நம்ம ஒரு சீன் கொடுத்தாலே போதுமே அப்படிப்பட்ட காரணம் தான் நான் இருந்தேன். அப்படிதான் அந்த நிகழ்வு தான் நான் பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன். நான் நடிகனான பின்னாடி பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன். மற்றவர்கள் உந்துதலா இருக்கணும்னு இருக்காங்க. எல்லாருமே அவமானப்படுத்திருப்பாங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பெரிய நடிகர்கள் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்தது, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தது அப்படின்னு. அதனால இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர், ஆனா சென்றடைவர் சிலர். எல்லாருமே சினிமா நடிக்க வரோம், எல்லாருமே ஒரு தொழில் தொழில் அதிபர் ஆக நினைக்கிறோம், எல்லாரும் ஒரு டாக்டராக நினைக்கிறோம். பல பேர் அந்த இலக்கை நோக்கி போறோம். சென்றடைவர் ஏன் சிலர்னா கடைசி வரைக்கும் அந்த நோக்கத்திலிருந்து விலகாம இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து இவருடைய மகன் இந்த நிலைக்கு வந்திருக்கிறது எனக்கு மிகப்பெரிய விஷயம். நான் கொஞ்ச ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட அந்த புகைப்பட நண்பர்களோட பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய அந்த ஆர்வம் அங்கிருந்து தான் நான் இங்க வந்திருக்கேன். அப்பா அவங்க சொன்னேன், ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்காத மாதிரி எனக்கு கை சும்மா இருக்கல, நான் என் செல்போன்ல போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நண்பரோட புகைப்படம் எடுத்தேன். அதுல எனக்கு ஒரு திருப்தி. ஆனா இந்த நிலைக்கு நான் வர்றதுக்கு காரணம் ஸ்டில்ஸ் ரவி அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒவ்வொரு நொடியிலும் வந்து தொழில் அக்கறையில இருப்பார். நான் சாட்டில் போயிட்டு படம் எடுக்கிற நேரத்துல யாராவது ஒரு சின்ன சீன் நடிக்கணும்னா கேமரா போட்டு நீங்க போய் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
இங்கே நாலு கேமரா ஸ்டாண்ட் இருக்கு, ஆளுங்க வேணாம் சார், நான் அந்த பாடம் சார் குடி நிற்கணும், உங்களால தான் சார் சொல்லுவாங்க. உடனே நான் போனேன்னு சார், நீ வேலைக்கு வேணா வீட்டுக்கு போ, நீ நடிக்க தானே வந்த, இல்லைண்ணா இல்லைண்ணா நீ எல்லாம் அப்படி பண்ண மாட்டானே அப்படின்னு கையை காலில் பிடிச்சி விட்டு திருப்பி மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துக்குவேன். ஆனா எனக்குள்ள அந்த எண்ணங்கள் விட்டு போகிறோம், நடிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு வரைக்கும். ஒரு உனக்கு ஒரு லட்ச ரூபாய் தர்றேன், நீ நீ வந்து ஒரு வேலையை செய் அப்படின்னா ஐநூறு ரூபாய் கொடுக்குற நடிக்கிறதுக்கு தான் ஒரு லட்சம், ஒரு லட்ச ரூபாய் வேணாம்னு போயிரு. அது மாதிரி நடந்தது. ராஜாராணி படம் நடிக்கும் போது நான் போட்டோகிராஃபர் திருமணத்துக்கு ஆர்டர் எடுத்து வச்சுட்டேன். இங்க வந்து ஏ வெங்கடேஷ் சார் வந்து மலேசியாவில் ஒரு படம் ஷூட்டிங், உனக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், நீ வாங்கினாரு. ஆனா நான் வந்து ராஜாராணிங்கிற படத்துல நடிக்க போறேன், அதுல ஒரு நல்ல கேரக்டர், சத்யராஜ் கூட எல்லாம் நடிக்கணும், நயன்தாரா கூட எல்லாம் நடிக்க போறேன், அதனால நான் வரல. என்ன யா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தரேன், நீ வரமாட்டேங்கிறேன். இல்லைன்னா எனக்கு அதுதான் நோக்கம், வேணும்னா வர்றேன். பன்னிரெண்டாம் தேதி ஷூட் வச்சிருக்காங்க, மலேசியால வந்து எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருக்கேன். இங்க வந்து யாராவது அசிஸ்டன்ட் அனுப்பிச்சிடுறேன். ஆஹ் அது வேண்டாம், நான் ஒரு எத்தனையோ போட்டோகிராஃபர் இருக்காங்க, இருந்தாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் அதான் கூப்பிட்டுருந்தாரு. அன்னைக்கு நான் மறுத்து அந்த எழுபத்தி ஐயாயிரம் வேணான்னு போனேன். இங்க எனக்கு சம்பளம் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அந்த படத்துல. அப்ப ஷார்ட் ஃபிலிம்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க காலை இயக்குனர். அப்ப அட்லி தம்பிகிட்ட போய் கேட்ட, தம்பி ஷார்ட் ஃபிலிமே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, நீ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரீங்களே அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டு ஒரு ஐநூறு ரூபாய் போட்டு கொடுங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அப்புறம் ஐநூறு ரூபாய் போட்டு கொடுத்தாரு. அந்த கேஷியர் எனக்கு அந்த வவுச்சர் ஒரு ஐநூறு ரூபாய் சொன்னாரு, இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீ ஃபீல் பண்ற இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பின்னாடி கூட ஒரு சைவர் சேர்க்க வாங்குவேன்னாரு. நான் வாங்குறேன். அப்ப அவர் இவ்வளவு கான்பிடன்ஸா சொல்றாரு, எல்லாமே ஒரு கான்பிடன்ஸ், அவர் அந்த கான்பிடன்ஸ் சொல்றாரு, இதுக்கு பின்னாடி ஒரு சைவர் சேர்த்து கேட்பாங்க, நீ வாங்குவ அப்படின்னாரு. நூறாவது நாள் விழாவுக்கு போறோம். நான் எனக்கு நான் நடிகனா ஒரு நூறாவது நாள் ஃபங்க்ஷன் போறது அதுதான் முதல் இது. இப்போ போன முறை ஆர்யா தான் எனக்கு கூட்டு போய் ரிசீவ் பண்ணி வச்சாரு. ஃபங்க்ஷன் நடந்தது. யூஇ சேர் அண்ணா வந்தாரு. அவர் வந்து யாரு இந்த ஆர்டிஸ்ட் பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன். நான் உடனே ஒரு பெருமையா வந்து பந்தா பாண்டியன்னு ஒரு விஷயம் அடிச்சு வச்சிருந்தேன். அடைமொழி இருந்தா தான் சினிமா நடிகர் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கற்பனையில அவர் வாங்கி பார்த்தோன்னு சொன்னாரு, நீ ஒன்றும் காமெடியும் கிடையாது, உனக்கு பெரிய நடிகன், நீ உனக்குள்ள இருக்கு என்ன வாய்ஸ் என்ன பர்ஃபார்மன்ஸ், நீ ஏன் அதை வச்சுட்டு இருக்க, இன்னையில இருந்து நீ ராஜாராணி பாண்டியன் வச்சுக்கிறாரு. அவரை வச்ச பிறகுதான் ராஜாராணி பாண்டியன். ஆஹ் அன்னையிலிருந்து ராஜாராணி பாண்டியன் மாறி. Thanks யூஇ சேதாண்ணா. என்னைக்குமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு நன்றி ஒருத்தர் செஞ்சாங்களா அதை நினைச்சிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கை தன்னால வரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் அவர் பேரை சொல்றது பேரே எனக்கு நினைவுல இல்லை. ஏன்னா அவர் பார்த்ததே ரெண்டாவது டைம் மூணாவது டைம் பார்த்தேன். அத மாதிரி கதாநாயகிகளோ கவின் தவிர, ஏன் கவின் எனக்கு ஏன் டக்கு நினைவுன்னா என் பையன் பேரு கவியரசன்.
அதான் கவின் உடனே நினைவுக்கு வந்துடும். மற்ற அந்த ஆர்ட் அவருக்கும் நன்றி. கூட உழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அதோட உதவி இயக்குநராக இருந்த அந்த அனைவருமே வந்து என்னுடைய பிள்ளைகள் மாதிரி தான். என் மனைவிக்கு வீட்டுல வந்து தான் சாப்பிடுவாங்க, இது பண்ணுவாங்க, போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் அவங்க கூட இந்த இயக்குனர் உதவி இயக்குனர் எந்த பாகுபாடும் இல்லை. ஆனா நம்ம காலத்துல இருந்துச்சு, இயக்குனர் வீட்டுக்கு போனா வெளியில நிற்கணும். இங்க அப்படி இல்லை, எல்லாம் ஒன்னா திருவாங்க. அந்த பாகுபாடு இல்லாம என் பையனும் இப்ப அவன் அவங்களை கவனிச்சுக்கிறதுக்கு அதுக்காக நான் பையனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும், என்னுடைய பேச்சை கேட்ட பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த இந்த இடத்துல என்னுடைய மகன் என்பதை பதிவு பண்ணதுக்காக நன்றி, வணக்கம்.